தந்தை, மகன், பரிசுத்த ஆவியாக இருக்க முடியாதா என்று கேட்பார்கள். இந்த உதாரணத்தை அலசுவோம். ஒருவேளை ஒருவர் ஒரு தந்தையாகவும் சகோதரனாகவும் வியாபாரியாகவும் இருக்கலாம். அவருடைய சகோதரி அந்த சகோதரனிடம் ஒரு ரகசியத்தை சொன்னால் அவருக்குள் இருக்கும் அந்த தந்தை என்ற நபருக்கும் தெரிந்துவிடும், வியாபாரிக்கும் தெரிந்துவிடும். ஆனால் பைபிளை படித்தால் மார்க்கு சுவிசேஷம் அதிகாரம் பதிமூன்று வசனம் முப்பத்தி இரண்டு இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அந்த நாளையும் அந்த நாழிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியான். அப்படி என்றால் தீர்ப்பு நாளை குறித்து இயேசுவுக்கு தெரியாது, பரலோக தூதர்களுக்கு தெரியாது, பரிசுத்த ஆவிக்கு தெரியாது, எல்லாம் வல்ல இறைவனுக்கு மட்டுமே தெரியும். அப்படி என்றால் என்ன? மூவரும் ஒருவர் அல்ல. திருத்துவம் என்ற இந்த கொள்கை அறிவுபூர்வமானது அல்ல. எப்படி முயற்சித்தாலும் அதை நிரூபிக்க முடியாது. ஒருவேளை இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்ததாக நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் கடவுளும் சிலுவையில் மரித்து விட்டாரா?
நாங்கள் ஒன்றை மட்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதாவது கேள்வி கேட்பவர்கள் அவர் விரும்புகிற எந்த கடுமையான கேள்விகளையும் கேட்கலாம். அதற்கு எனது இடதுபுறத்தில் உள்ள டாக்டர் ஜாக்கீரும் எனது வலது பக்கத்தில் உள்ள பாஸ்டர் ருக்னியும் தருகிற எந்த வகையான பதில்களையும் கேள்வி கேட்போர் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தங்கள் பாணியில் பதில் தர உரிமை உள்ளவர்கள். அவர்கள் பதில் தருவதற்கும் அவர்களுக்கு உரிமை உண்டு. அவர்கள் பதில் தர மறுப்பதற்கும் முழு உரிமை உண்டு. அவையோர்கள் அனைவரும் நீதிபதிகளாவார்கள். நிகழ்ச்சி முடிந்த பிறகு நீங்கள் அதை பற்றி கலந்துரையாடுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், பதில் தரும் வரை அமைதி காக்குமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சியில் அடுத்த கேள்வி வருவது பெண்கள் பகுதியிலிருந்து பாஸ்டர் ருக்னி அவர்களுக்கு. தயவு செய்து உங்கள் பொறுமையை கடைபிடிக்குமாறு பேச்சாளர்களிடமும் அவையோர்களிடமும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாஸ்டர் அவர்களே, உங்களின் ஆரம்ப உரையில் பாவம் என்பது மனிதன் தன்னால் ஏற்படுத்திக் கொள்வது என்றும் அது கடவுளால் தரப்படுவதில்லை என்றும் கூறினீர்கள். ஆனால் உங்களின் ஆதிப்பாவம் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் மனிதன் பாவத்தோடையே பிறக்கிறான் என்றும் கூறினீர்கள். இது உங்களுக்கு முரண்பாடாக தெரியவில்லையா? தயவு செய்து இதை விளக்க முடியுமா?
ஆம், மனிதன் பாவத்தை மரபுரிமையாக பெறுவது இல்லைதான். ஆனால் பாவத்தின் இயல்பினை அவன் பெறுகிறான். சரியா? அதாவது மனிதன் பாவம் செய்யும் மனப்பாங்கை மரபுரிமையாக பெற்றுக்கொள்கிறான். இப்போது ஒரு குழந்தை இறந்து விட்டது என்றால் அது நேரடியாக அவரிடம் சேர்ந்துவிடும் என்றே நான் நம்புகிறேன். சரியா? ஆனால் அந்த குழந்தை தனது தந்தையின் பாவத்திற்குரிய தண்டனையை பெறுவதில்லை என்பதெல்லாம் நீங்கள் அறிந்ததே. டாக்டர் ஜாகீர் பைபிளிலிருந்து எடுத்து தந்த கருத்துக்கள் சரியானவையே. அந்த குழந்தை தனது தந்தையின் தவறுகளுக்கு பொறுப்பாக மாட்டாது. பாவங்களை பொறுத்தவரை அதற்குரிய தண்டனை நரகம் சம்பந்தப்பட்டது. சரியா? ஓகே.
ஆகவே பாவத்தின் இயல்பு எனது தந்தை ஆதத்தின் மூலம் எனக்கு பிறப்பிலேயே வந்தது. நான் பாவம் செய்கிறேன் ஏனென்றால் நான் பாவம் செய்தவன், சரியா? பாவத்தாளி என்றால் இயற்கை அதை செய்ய வைக்கிறது. ஏனெனில் நான் அதையே மரபுரிமையாக பெற்றுள்ளவன். ஆகவே மனிதன் தான் பாவம் செய்வது அவனுக்கு எதிராகவே கணக்கிடப்படுகிறது. ஆகவே அது பிரச்சனையை தீர்த்து விடுகிறது. இப்போது இரண்டாவது நிலை, மனிதன் சாபத்தையும் மரபுரிமையாக பெறுகிறான். அங்கு பாவமும் இருக்கிறது, சாபமும் இருக்கிறது. பைபிள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு இடங்களில் குறிப்பிடுகிறது. அதை பற்றி சொல்வதற்கு நேரமில்லை. நான் எனது தந்தையின் பாவத்திற்காக விலை தரவில்லை. நான் சாபத்தையும் வாழ்வில் வாரிசாக பெற்றுள்ளேன். அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கை அனுபவத்தில் உணர்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். எனது தந்தை, அவர் இப்போது இல்லை, மரித்து விட்டார். நான் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். அவர் ஒரு நன்னம்பிக்கையாளராகவே மரித்தார். ஆனால் இன்று நான் அதற்காக பாதிக்கப்படுகிறேன். காரணம், பல மோசமான காரியங்களை அவர் செய்தார். நான் வாரிசாக பெற்றேனா? இல்லை, இல்லை, இல்லை. கடவுளிடத்தில் நான் பாவியாக, அதாவது ஒரு பாவத்தாளி இல்லை. நான் கடவுளிடத்தில் பாவத்திற்குரியவன் இல்லை, சரியா? அவர் பல காரியங்களை செய்தார். அவை பாவமானவைகள், அவைகள் நடைபெற்றன. ஆனால் இன்று நான் என் வாழ்க்கையில் பல தொல்லைகளுக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். அது ஒரு சாபம். ஆகவே பாவத்திற்கும் சாபத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். பாவத்தால் ஏற்பட்ட தீங்குதான் சாபம். நம்பர் ஒன், அவர் எனது பாவ ரட்சிப்பிற்கு பொறுப்பெடுக்கிறார். நான் கடவுளுக்கு பொறுப்புதாரியாக மாட்டேன். நான் எனது பாவத்திற்கு மன்னிக்கப்பட்டவன். இரண்டு, அவர் ஜீவனின் சாபத்தை தகர்க்கிறார். அதுதான் பைபிள் சொல்கிறது. அவர் பாவத்தை போக்க மட்டுமல்ல, எனது சாபத்தையும் அவர் எடுத்துக்கொள்ளும் அதிகாரத்தையும் பெற்றுள்ளார். எனது சார்பாக அவர் எனக்காக சபிக்கப்பட்ட எனது சாபத்தையும் தனதாக்கிக் கொள்கிறார். அவரை நீங்கள் நம்பினால் சாபம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து பெயர்ந்து வர ஆரம்பிக்கிறது. ஆகவே நீங்கள் சாபமும் இருக்கிறது, பாவமும் இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டும் இரண்டு விதமான வித்தியாசங்கள், இரண்டும் வெவ்வேறு வித்தியாசங்கள். நான் முறையாக பதில் சொல்லியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். முடிந்த அளவுக்கு நான் விளக்கியிருக்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக சகோதரர் டாக்டர் ஜாக்கீருக்கு.
டாக்டர் ஜாகிர் நாயக், எனது பெயர் ரிச்சர்ட். நான் ஒரு பைபிள் மாணவன், பைபிளை ஆராதிப்பவன். அத்தோடு தொழில் ரீதியாக நான் ஒரு ஃபிட்டர். நீங்கள் பைபிளிலிருந்து கூறினீர்கள், அதாவது இயேசு சொன்னதாக அவர்கள் வானத்தைப் போல ஆவியான உடம்பை உடையவர்கள். அதோடு பைபிளில் எங்குமே மீண்டெழுதல் இல்லை என்று கூறினீர்கள். நான் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதில் இன்னும் பல இருக்கின்றன. மத்தேயு அதிகாரம் பதினாறு வசனம் இருபத்தொன்னு. அது முதல் இயேசு தன்னுடைய சீடர்களிடம், நான் ஜெருசலேம் போய் மூப்பராலும் பிரதமான ஆசாரிகளாலும் வேத பாதகர்களாலும் துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று கூறினார். இது மூன்று இடங்களில் காணப்படுகிறது என்று எல்லா அப்போஸ்தலர்களும் இதை குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமின்றி அவர் எவ்வாறு சிலுவையில் ஆறு மணி நேரம் தொங்கவிடப்பட்டார் என்பதையும் பைபிள் கூறுகிறது. அவர் ஆவியால் கைவிடப்பட்டு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று கதறினார். மீட்டெழுந்து விவிலிய ஏட்டினை முழுமைப்படுத்தினார். அவர் இறந்ததையும் அவரை புதைத்ததையும் அவர் மீட்டெழுந்ததையும் நான்கு ஆகமங்களிலும் காணலாம். நீங்கள் இப்போது கூறினீர்கள், இயேசு ஆவியான சரீரத்தோடு வாழ்ந்தால் மரியாதை இல்லை என்பதற்காக. அது வேறு தலைப்பு. பெருமைப்படுத்தப்பட்ட உடல் வித்தியாசமானது, ஆன்மீக விண்ணுலக உடம்பும் வித்தியாசமானவை. தேவ தூதர்களை விட சிறந்தவர்களாகிய நாம் இப்போது மிருகங்களை விட கீழானவர்களாக இருக்கிறோம். இது எவ்வாறு நடந்தது? உண்மையில் நான் இங்கு கலந்துரையாட வரவில்லை. நான் அறிந்து கொண்டேன். உங்களின் பதினாலு பாயிண்டுகள் எல்லாவற்றிற்கும் உரிய பதில் வைத்திருக்கிறேன். நான் இஸ்லாமிய ஆராய்ச்சி மையத்துக்கு வர விரும்புகிறேன். அங்கு வந்து பைபிள் மூலமாக உங்களுக்கு பதில் தர விரும்புகிறேன். விவாதத்தில் வெல்லும் நோக்கத்தில் அல்ல, ஏனென்றால் நான் அன்பு கொண்டதினால். திரித்துவம் என்பது பைபிளில் இல்லை என்பது உண்மை.